ம் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
ஆன் பண்ணுங்க. ஹாய் மக்களே, welcome to our. ஆன்ல இருக்கட்டும்.
டேய் சரி போதும் போதும்.
Okay okay, calm down calm down. எதுக்கு இப்படி சிரிக்கிறான்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, ஷார்ட்டா இருக்கேனா, இப்போ நான் ஹைட் ஆயிருவேன் பாருங்க. அதுக்கு தான் இப்படி சிரிக்கிறேன். ஓகே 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 ஓகே, கொஞ்சம் ஹைட்டா தெரியலாம் வீடியோல. ஓகே ஓகே, welcome பண்ணு, welcome பண்ணு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தாங்க.
ஹாய் மக்களே. ஹாய் ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, welcome to our channel. பாருங்க, என்ன வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறா. இப்படி தான் ரச்சை பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமா என்ன சேர்ந்து. பாருங்க மக்களே, இதெல்லாம் கொடுமைன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? இவங்க கிட்ட எப்படி பண்றாங்க பாருங்க.
மக்களே மக்களே,
ஐயோ, என் சிரிப்பு அப்படிதான் கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடி 18 இல்லையா? ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம எங்கே போக போகிறோம்?
சிக்கல் வருதா? தண்ணி வேணுமா?
கோயிலுக்கு தான் போக போகிறோம். அன்றைக்கி இந்த video என்ன இப்படி ரோல் ஆகுது, இன்னைக்கு அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
நான் கிளம்பி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் கடைசியில் நான் கிளம்ப தான் லேட் ஆச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க. கேளுங்களேன், வர்றது அப்பாவும் பொண்ணு லேட்டு. ஏன் வந்து இவ்வளோ லேட்டாக கிளம்புற? சீக்கிரம் கிளம்ப மாட்டியா? இவ்வளோ நேரம் கிளம்புற? பார்த்துக்கோங்க, நான் கிளம்பிட்டேன், என்ன சொல்லக்கூடாது. ஓகே ஓகே,
நோனோ சொல்லிட்டாங்க. அவ தான் லேட்டு. நோனோ சொல்லிடு. நோனோ.
நானா லேட்டு? நானா லேட் பண்ணுறேன்?
ஆமாம் ஆமாம்.
ஆ,
டாடா, நீங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டோம்ல. ஆ கிளம்பிட்டோம்ல தாங்க சீக்கிரம். அம்மா தானே லேட்டு.
நான் தான் லேட்டா? நானா லேட்டு? ஓகே. ஐயோ, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
மொத்தம் தங்க. பாய் சொல்லு.
பாய் சொல்லுங்க, கிளம்பிட்டோம், பாய்.
பாய்.
இங்கே பாரு ஜியானா, பாய் சொல்லு. போயிட்டு இருக்கோங்க. ஏர் சவுண்டா இருக்கும்.
ஆமாங்க, போயிட்டு இருக்கோங்க. சரிங்களா?
ஏய், அப்ப நீ சொல்லு. அவ சொல்றா போயிட்டு இருக்கோம். ஒண்ணுமே தெரியல, வெறும் எல்இடி லைட்டு தான் தெரியுது.
எங்க
ஒரு ஒளிவட்டம் தெரிகிறது, அந்த அம்மன் உருவமே தெரியல.
அம்மா இல்லடா, கருப்பு சாமி இது.
இரு இரு, கருப்பு சாமியா? ஐயோ சாரிங்க, கருப்பு சாமி. அட்டமா போங்க. ஆமா பாத்து, நீ பாத்து போ, நான் தான் video எடுக்கிறேன். இன்னைக்கு ஆடி 18னால நிறையா சாமி ஊர்வலம்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் போகிற வழியில் இந்த சாமி ஊர்வலம் கூட வந்துச்சு. நாங்கள் அப்படியே கோயில்கிட்ட வந்துட்டோங்க. இதான் கோயில் என்ட்ரன்ஸில் இருக்கோம். இங்கே பூ எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் உள்ளே போகலாம் வாங்க. அவ்வளோதான், சாமியெல்லாம் கும்பிட்டோம். கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். பூ வச்சிருக்காளாம்மா தலையில், பூ வச்சதை காட்டிகிட்டே இருக்கா பாருங்க, பூ வச்சிருக்கேன்னு.
பார்த்துக்கோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பக்தி மோட் ஆன்.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம். அப்படியே இங்கேருந்து மறுபடியும் வீட்டுக்கு போகிறது தான்.
இந்தங்க பாய் சொல்லிருங்க.
வீட்டுக்கு நாங்கள் கிளம்புறோம். பாய். அவ்வளோதான் மக்களே, வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னையோட இந்த video முடிஞ்சு. நாளைக்கு உங்களை வேற ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறோம். பாய்.